அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா தடங்கல் மனு. தடங்கல் மனுவானது யார்கிட்ட கொடுக்கணும், எதற்காக இந்த தடங்கல் மனு வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தடங்கல் மனுவானது நம்ம சார் பதிவாளர் அலுவலருக்கு தான் வந்து கொடுப்போம். எதற்கெல்லாம் நம்ம தடங்கல் மனு கொடுப்போம் அப்படின்னா, பாகப்பிரிவினை ஆகாத வந்து ஒரு சொத்து இருக்குது, அது சம்மந்தமான எந்த ஒரு பதிவு நடைபெறுது அப்படின்னா அதை தகவல் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி தடங்கல் மனு வந்து கொடுப்போம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த சொத்தானது வழக்கு நிலுவையில் இருக்குது, இன்னும் நீதிமன்றம் வந்து அதற்கு ஒரு தீர்வு கொடுக்காத பட்சத்தில் வந்து அந்த சொத்து சம்பந்தமான பதிவு யாராவது செய்தாங்க அப்படின்னா அது பற்றின தகவல் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தடங்கல் மனு வந்து கொடுப்போம். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தா வந்து ஒரு ஒப்பந்தத்தை வந்து மீறுகை செய்கிறாங்க. இப்போ விற்பனையோ குத்தகையோ ஒப்பந்தம் வந்து பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்தமாக இருக்கணும். பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை வந்து மீறும் பட்சத்தில் வந்து அதில் வந்து தடங்கல் மனு நம்ம போடுவோம். நம்ம இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விற்பனையோ லீஸோ வந்து எங்கிட்ட தான் இருக்கணும், வேறு யாருக்கும் வந்து மாற்றக்கூடாது. அதை பற்றின ஏதாவது வந்து பதிவு நடைபெற்றுனா எங்களுக்கு தகவல் கொடுங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த மூணு விதமான விதத்தில் தான் நம்ம தடங்கல் மனு வந்து கொடுப்போம். இப்போ விரிவாக நம்ம பார்க்கலாம். பாக பிரிக்கப்படாத சொத்து வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து பாகஸ்தராக வருவாங்க. அதில் யாராவது ஒரு நபர் வந்து அந்த சொத்தை வந்து விற்க போகிறாங்க இல்லை விற்பாங்கன்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா அது சம்மந்தமாக வந்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் அந்த சொத்துக்கும் தடங்கல் மனு கொடுக்கக்கூடிய நபருக்கும் இருக்கக்கூடிய உரிமையும், அந்த சொத்து எந்த வருவாய் கிராமத்துக்கீழ் வந்து வருது, அது எந்த சர்வே எண்ணில் இருக்குது, அந்த சொத்து பற்றின ஆவணங்கள் வந்து இதெல்லாமே வந்து ஒரு பதிவு வந்து இருக்கும். பின்பக்கமாக நம்ம ஒரு பின் குறிப்பாக வந்து கொடுத்துருப்போம். இந்த தடங்கல் மனுவோட பின் குறிப்பு இதெல்லாம் நான் வந்து கொடுத்துருப்போம். இப்போ இதை கொடுத்த உடனே சார் பதிவாளர் அலுவலகத்தில் ஏற்றுப்பாங்களா அப்படின்னா, அதை கொடுத்துருக்கிறது உண்மையா இல்லையா, இவங்களுக்கு இந்த சொத்துக்கு வந்து உரிமை இருக்கா, இவங்க கொடுத்துருக்க அந்த சர்வே என்ன சரியாக இருக்கா, அந்த ஆவணங்கள்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி அதை பரிசீலனை செஞ்சு அந்த நபரை வந்து விசாரணை செய்து அதுக்கப்புறம் தான் வந்து தடங்கல் மனு வந்து ஏற்றுக்கொள்வார்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வந்து சொத்தானது நிலுவையில் இருக்குது. வழக்கு வந்து நிலுவையில் இருக்கும் பட்சத்தில் வந்து அதில் இன்னும் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு எதுவும் கொடுக்காத பட்சத்தில் பாகஸ்தர் யாராவது அதில் வந்து விற்பனை வந்து செய்வாங்க. அந்த வழக்கில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது வந்து விற்பனை செய்யக்கூடும் இல்லை செய்ய போகிறாங்க அப்படின்னு தகவல் கிடைக்குன்னா அது சம்மந்தமாக நம்ம தடங்கல் மனு வந்து கொடுப்போம். அது எந்த மாதிரி கொடுப்போம் அப்படின்னு பார்த்தா வந்து அந்த சொத்தானது எந்த நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நடைபெறுது, வழக்கு எண் என்ன, சர்வே எண் என்ன, எந்த வருவாய் கிராமத்துக்கீழ் வந்து அந்த சொத்தானது வருது அப்படிங்கிறத பற்றிய விவரங்களோட நம்ம தடங்கல் மனு வந்து கொடுப்போம். இப்போ இதை பற்றின வந்து தடங்கல் மனு கொடுத்து இதில் ஏதாவது வந்து பாகஸ்தரை வந்து விற்பனை செய்து அதை பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னா வழக்கு நிலுவையில் இருக்கும் பட்சத்தில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு நடைபெற்றிருக்கு, இந்த தகவல் வந்து கொடுக்கப்படாமலே பதிவு வந்து நடைபெற்றிருக்கு அப்படின்னா சார் பதிவாளர் வந்து விசாரணைக்கு வந்து கொண்டு வரப்படுவார்கள். அடுத்தது மூணாவதாக வந்து என்னென்னா, விற்பனையோ இல்லை லீஸோ இருக்குது, குத்தகையோ இருக்குன்னா அது பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்தமாக இருந்தது அப்படின்னா தான் நம்ம வந்து என்ன பண்ணலாம், தடங்கல் மனு கொடுத்தா சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து ஏற்றுப்பாங்க. இதுவே வந்து பதிவு செய்யப்படாத ஒரு ஆவணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு எங்களுக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் இருக்குது, இந்த ஒப்பந்தத்தை மீறி அவர் வந்து வேறு ஒருத்தவருக்கு வந்து குத்தகை கொடுத்துட்டாங்க, வேறு ஒருத்தவங்களுக்கு வந்து விற்பனை செஞ்சுட்டாங்க, அப்படி விற்பனை செய்கிற மாதிரி இருந்தால் எனக்கு வந்து தெரிவிங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. அப்போ விற்பனைக்கான காலக்கெடு எவ்வளோ அப்படின்னு பார்த்தா வந்து 90 நாட்களுக்குள்ளே வந்து ஒப்பந்ததாரர்களிடையே வந்து விற்பனை வந்து நடைபெற்றிருக்கணும். இப்போ அந்த விற்பனை வந்து அந்த 90 நாட்களுக்குள் வந்து நடைபெறலை அப்படின்னா இந்த ஒப்பந்தம் போட்டிருக்கார்ல அந்த நபர் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து தடங்கல் மனு வந்து கொடுக்கலாம். எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தா வந்து இந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் வந்து நடைபெற்றிருக்கு, விற்பனை ஒப்பந்தம், அது பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆவணம் தான். என்னால் வந்து அந்த டயத்துக்குள்ளே அந்த 90 நாட்களுக்குள்ளே அந்த சொத்தை என்னால் வாங்க முடியல, ஆனால் கண்டிப்பாக நான் தான் அதை வாங்கி கொள்ள போகிறேன். அதுக்கான கொஞ்சம் காலக்கெடுவுடன் வந்து இந்த சொத்தை வந்து வாங்குறது வேறு யாராவது வந்து வாங்குறாங்க, இல்லை வேறு யாருக்காவது விற்பனை செய்து பதிவு செய்யப்படுது அப்படின்னா அதை பற்றின தகவல் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து தடங்கல் மனு வந்து கொடுப்போம். இப்போ இந்த தடங்கல் மனு வந்து கொடுக்கப்படுது அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தா இது வந்து ஒரு வழக்கறிஞர் மூலம்தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. தனிப்பட்ட நபரே அந்த சொத்து சம்மந்தமாக வந்து தடங்கல் மனு கொடுக்கலாம். அது நம்ம கைப்படவே வந்து வெள்ளைத்தாளில் வந்து எழுதி சார் பதிவாளர் அலுவலகத்திலேயே வந்து அங்கே ஒரு பதிவு வந்து இருக்கும். என்னென்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மனுவை வந்து பதிவு செய்து கொண்டு தான் வந்து அதை எடுத்துப்பாங்க. அப்போ அந்த பதிவு கட்டணம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா வந்து 100 ரூபாய் வந்து பதிவு கட்டணம் வந்து கொடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மனுவை வந்து பதிவு செய்து வாங்கி கொள்வாங்க. இப்போ அந்த சொத்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய விவரத்தின் அடிப்படையில் ஏதாவது வந்து பதிவு நடைபெற போகுது அப்படின்னா அதை பற்றின முதல் தகவல் வந்து தடங்கல் மனு கொடுத்தவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க.